காலங்காத்தால எல்லா வேலையும் முடிச்சு இவ்வளவு வீட்டை விட்டு வெளியில அனுப்பதுக்குள்ள நான் படுத பாடு. ஏழை, இந்தால இன்னொரு வாய் வாங்கிக்கோ.
வேணாமா, ஒண்ணு வேண்டாம், சும்மா இரு.
எப்ப பாரு டிவிய டிவிய பாருல நீ. ஏழை, இங்கிட்டு பாரு, ஆ வாங்கிக்கோ. ஏப்பா, இதுக்கு மேல எனக்கு மூச்சு தொலைக்க முடியாதுப்பா. தின்னா தின்னு, திங்கலேனா இரு. அது ரெண்டையும் எங்க? அது ரெண்டையும் ஆளை காணும். ஏழை சுதா, சுரேஷ், வாங்கல, நேரம் ஆகுது. இவெல்லாம் அனுப்பி வச்சுட்டு தான் அவ்வளோ ரெண்டு பேத்துக்கும் போனை போடணும், பிளாக்கிக்கும் லட்டுக்கும். நேற்று சாயந்தரம் வாரேனாலும் போனை போட்டு கூப்பிட்டா ஏக்கா இந்த வேலை அந்த வேலைன்ட்டாளுவோம்மா. இட்லிக்கு வேற மாவு அரைக்கணும். ஒரு நாள் அரைக்காம விட்டாலும் காலையில என்னத்தை செய்யலான்னு உருட்டிக்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. ஏதோ நீ கொஞ்சம் ரவை இருக்க போய் உப்புமாவா கிண்டியாச்சு. ஆனா உப்புமா ஒருத்தர் தொண்டைக்குள்ளே இறங்க மாட்டிக்கப்பா. என்னதான் செய்யவோ.
என்னது, காலையிலே உப்புமாவா? இது ரொம்ப தப்புமா. சரிம்மா, எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஏட்டி, தின்னுட்டு போட்டு எடுத்து வச்சிருக்கேன் பாரு. காலையில பட்டினியா போக கூடாது, என்னத்தையும் தின்னுட்டு தான் போகணும். அந்த உன் பேக்கு அங்க இருக்கு பாரு. அதுக்கப்புறம் சம்படத்தையும் தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, சாப்பிடு மரியாதையா.
தூர போமா, உப்புமா தின்னா ஒரு மாதிரி இருக்குமா. அங்க போய் தண்ணி தாக அடிக்க மாதிரியே இருக்கும். வேணாம் வேணாம், நான் போறேன். நான் அங்க போய் கேண்டீன்ல போய் எடுத்து வாங்கி தின்னுக்கிடுவேன்.
ஏட்டி, நான் இங்க கஷ்டப்பட்டு மூச்சு தொலைக்க சாப்பாடு பண்ணி வச்சா நீ கேண்டீன்ல போய் வாங்கி திம்பியனா? 5 பைசா தர மாட்டேட்டி.
உன்கிட்ட யாரு கேட்டா? நான் ஆல்ரெடி அப்பா பாக்கெட்ல இருந்து 50 ரூபாய் எடுத்துட்டேன். அப்பாட்ட சொல்லிருந்தேன், வாரேன். ஏல சுதாகர் தம்பி பையன் டிவிய பாத்துக்கிட்டு இருக்கேன்னால ஒரே பொம்மை தான். உன்ன மாதிரி சின்னதாவே இருந்திருக்கணும். சரி, ஏல டாடா, அக்காக்கு இங்க பாரு, டாடா சொல்லு. டாடா டாடா சுதாக்கா, டாடா டாடா. அக்கா வரும்போது உனக்கு திங்க ஏதாவது கடையில முட்டாய் வாங்கி தரேனா? பாய்.
ஏ எருவ மாடு, நின்னு.
ஏம்மா, நான் தான் உப்புமா வேண்டாங்கம்லாமா, உயிரை வாங்காதம்மா.
உப்புமா திங்கலைன்னா ஒண்ணும் இல்ல, போய் தொலை. கீழே உள்ள டிஃபன் பாக்ஸ் அது எடுத்துட்டு போய். எருமை, கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருக்கேன், நீ வாட்டுக்கு வச்சுட்டு போற.
அது எங்க இருக்கு?
கீழே குனிஞ்சு பாரு சுதா, அந்த இருக்கு பாரு, எடுத்துட்டு போ டிஃபன் பாக்ஸ.
அடடே, இந்தாதான் இருக்கா. சரி சரி, அப்ப நான் வாரேன்.
ஏட்டி, அப்படி கையில எடுத்துட்டு போற டிஃபன் பாக்ஸ் இந்த லஞ்ச் பேக்குள்ள வச்சு எடுத்துட்டு போக வேண்டியதானே? ஏதோ பைக்குள்ள கொட்டி புக்கெல்லாம் ஆயிர போகுது.
அதெல்லாம் ஒண்ணு ஆகாதும்மா. நான் என்ன சின்ன பிள்ளையா? பேக் தனியா லஞ்ச் பேக் தனியா கொண்டு போவேன்? நான் இது உள்ளே வச்சுக்கிடுவேன்.
ஒரு தண்ணி இனி ஒரு பாட்டில அடைச்சு கொண்டு போனா என்ன? ஏதோ எனக்கு என்ன போறா இவ. அங்க போய் எங்கதான் புடிச்சு தண்ணி எல்லாம் குடிப்பாளோ?
ஏம்மா, மம்மி.
இந்த அடுத்தது வந்துட்டு. ஏல சுரேஷ் வா, எம்புட்டு நேரம், கிளம்ப வேண்டாமா? நேரம் ஆகுதுல.
ஐயாலாம் எப்பவோ ரெடி ஆயாச்சு. 5 நிமிஷம் தான் நான்லாம் கிளம்புறதுக்கு. சரி வரட்டுமா?
ஏல மென்டலு, நேத்து போட்ட சட்டையே தூக்கி போட்டிருக்க, குளிச்சியால? என்னல மூஞ்சி இது? மண்டைய பாரு, எல்லாம் செம்பட்டை ஊத்தி போய் இருக்கு. கொஞ்சம் எண்ணெய் கிண்ணெய் தேய்ச்சிட்டு போனேன்னு.
ஆமா, இதெல்லாம் ஸ்டைல், உனக்கு ஒண்ணும் தெரியாது. சரி நான் வாரேன்.
ஏல என்னத்தையே சாப்பிடு, பேக்கு எங்க? ஒண்ணும் இல்ல. நீ வாட்டு கைய வீசிட்டு போறங்க, உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு பேக்கு ஈக்க எடுத்துட்டு போல.
பேக்கு நேத்து வரும்போது தாண்டஸ் வீட்டுல போட்டு வந்துட்டேன். இப்போ போகும்போது எடுத்துட்டு போயிருவேம்மா. காலையில எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உப்புமாவை நீயே தின்னு. நம்ம ராஜேஷ் வீட்டுல கறி குழம்பு வச்சு இட்லியானா அங்க சாப்பிட்டுட்டு அப்படி போயிருவேன். வார என்ன? ஏல சுதாகர், நீ இன்னும் ஸ்கூலுக்கு போலையா? சரி அண்ணே வாரேன்னா, அண்ணன் வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன். சரியால? டாடா.
ஏல சொன்ன கேளல, அப்படியே அடுத்த வீட்ல போய் தின்னுக்கிட்டே கிடக்காதுல. வீட்ல தான் உப்புமா இருக்குல, தின்னுட்டு போ.
போமா, உனக்கு வேற வேலை இல்ல.
இந்த வீட்ல உள்ளது ஒன்னாவது என் சொன்னு பேச்ச கேக்கான்னு பாரு. எல்லாம் இப்படிதான் அலையுதுமா. அந்த மனுஷனை எங்க? அவர் இன்னும் காணோம். அவரு கடைக்கு போகணும்னு வந்து நிப்பாரு இப்போ.
ஏட்டி நீலாம்பரி, சாப்பாடு எடுத்து வை, கடைக்கு போகணும், நேரம் ஆகுது.
இந்தா சொல்லி வாய மூடல, அடுத்த ஆளு வந்தாச்சு.
தோசையை சுட்டுட்டியாப்ல?
நான் தோசை சுட போறேன்னு எப்போ சொன்னேன் உங்ககிட்ட?
அப்போ தோசை சுடலையோ?
தோசை சுடுறதுக்கெல்லாம் மாவு இல்ல, மாவு காலியா போயிட்டு இன்னைக்கு தான் போட்டு அரைக்கணும். இந்த உப்புமா கிண்டி வச்சிருக்கோம்ல, உட்காந்து உப்புமாவை தின்னுங்க.
ஏட்டி என்ன டீ உப்புமா வச்சிருக்க, வேற ஏதாவது செய்யலாம்ல.
ஒண்ணு செய்யாது, என்னைக்காவது ஒரு நாள் தானே உப்புமா சும்மா தின்னும். நான் இன்னைக்கு மாவு அரைச்சிருவேன், நாளைக்கு இட்லி தோசை, அடுத்து கோதுமை திரிச்சு வந்துட்டேன்னா சப்பாத்தி எல்லாம் போட்டு தாரேன். நானும் ஒத்தையில எம்புட்டு வேலையை பார்ப்பேன். நீர் ஏதாவது உதவி கிதவி செய்தீரா? ஒண்ணும் கிடையாது. நானே ஒத்தையில பிள்ளையும் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும். இதாவது செஞ்சு வச்சிருக்கேனேன்னு சந்தோஷம்னு தின்னுங்க பேசாம.
சரிடி சரி விடு, மூச்சு முட்டை பேசுவா என்ன ஏசனா மட்டும். சரி தின்னுட்டு போறேன், நான் நேரம் வேற ஆகுது. இந்த பையில என்ன செய்ய, நான் ஸ்கூல்ல விட்டுட்டு போவா இல்ல நீ கொண்டு போய் விடுதியா இன்னைக்கு?
எப்ப என்னால முடியல, எனக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிக்கவே போதும் போதும்னு ஆயிடுது. நீங்க போனது நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் வேற கழுவ போடணும், வேலை கிடக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க அவனை அந்த சைடு கொண்டு ஸ்கூல்ல விட்டுருங்க, நான் வரும்போது நான் கூட்டு வந்துக்கிடுவேன்.
சரி இப்ப போதும், நான் வாரேன். அப்ப அந்த பையில கூட்டு போவா?
என்ன சாப்பிட்ட மாதிரியே தெரியல, உட்கார்ந்தாரு எந்திரிச்சிட்டாரு. போதுமா, கூட கொஞ்சம் சாப்பிட்டா என்ன?
ஆமா, இந்த உப்புமாவை இம்பிட்டு திங்கதே பெரிய விஷயம். சரி சரி, அவன் அந்த லஞ்ச் பேக் பைய எடு, கிளம்புதான். ஏல சுதாகர் வா, போ உன் ஸ்கூலுக்கு போமால.
ஆ போ.
பார்த்து பைய கூட்டு போங்க அந்த பையல. அப்பா, எல்லாரும் ஒரு வழியா வீட்ல இருந்து கிளம்பி போயிட்டாவப்பா. இப்பதான் இந்த வீடை பார்க்கவே நிம்மதியா இருக்கு. ஆனா எல்லாம் அங்கங்க அப்படி கிடக்க, இது எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு முடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதுன்னு ஆயிரும். இது என்ன இம்புட்டு உப்புமா மிச்சம் கிடக்கு, இது யாரு சாப்பிட? நான் ஒத்தையில என்னன்னு காலி பண்ணுவேன்? இந்த குருவி கூட ஆச்சிக்கு போனை போட்டு உப்புமா இருக்கு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவோமா? சொன்னாலும் வரமாட்டாவுல. அவளுக்கு வேற நேத்து பிரியாணி வேற இருக்கு, நான் இன்னைக்கு சூடு பண்ணி வச்சு சாப்பிடுவேன்ல இருக்காவோ. அவ எங்க வந்து உப்புமா வாங்கிட்டு போக போறாவோ? என்ன செய்வேனா? இந்த லட்டு பிளாக்கி அவளுக்கு ஒரு போனை போடுவோம். நேத்து வாரே வாரேன்னு வரல, அது இதுன்னு கதை சொல்லுதாளுவோ. என் போனை எங்க வச்சேன்? ஹலோ, ஏட்டி லட்டு, என்ன செய்த? வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? பிள்ளைலாம் பள்ளியிடம் போயிட்டா?
ஆமாக்கா, நீலாம்பரி அக்கா, கிளம்பியாச்சு எல்லாரும். இந்த உச்சி குடும்பி கிளம்பிட்டா, பிங்கு உச்சி குடும்பி. ஏட்டி, என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டியா? ஏட்டி, அவளை போய் விட்டா என்ன, போன பேசிட்டு உட்காந்துருக்கா பாரு காலையில. ஏமா, முக்குல இருக்கு ஸ்கூலு, அதெல்லாம் அவளே போயிருவா. ஏட்டி தங்கம், வரணுமா அம்மா?
என்னட்டி, சின்னம்மாவா கிளம்பிட்டானே?
ஆமாக்கா, கிளம்பிட்டா.
ஏப்ல லட்டு, காலையில மாவரைக்கலட்டி, உப்புமா கிண்டுனே, ஒண்ணு திங்கல, இருக்கு, வேணுமாட்டி? சம்படத்துல போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஏக்கா, நானும் அததான்க்கா கிண்டி வச்சிருக்கேன் உப்புமாவை.
சரியா போச்சுப்பா. சரி சரிட்டி சரி, நான் உன்னையும் பிளாக்கி நேத்து சாயந்தரம் வர சொன்னோம்ல. என் வீட்டு மவன்கிட்ட சொல்லி விட்டுருக்க, உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு. என்னாச்சு அவளுக்கு? திடீர்னு நல்லா இருக்காவளா?
அந்த கதையை கேக்கிய. நானும் சரி கோயில் கொடைக்கு செட்டு சேலை எல்லாம் எடுக்கணும் நீல வருவோன்னு தான் நினைச்சேன். எங்க அம்மாவையும் கூட்டிட்டு சொல்ல சொல்ல கேட்காம இந்த பையட்ட சொல்லி, வீட்டுல தோசை மாவு இருந்ததுக்கா நேத்து ரெண்டு தோசைக்கு. அவன் சொல்ல சொல்ல கேட்காம இந்த பையன் இருக்கான் தெரியுமா தனுசு, அவன்கிட்ட சொல்லி எட்டு பொரோட்டா வாங்கி ஒத்தையில உட்காந்து தின்றுருக்காக்கா. பின்ன வயிறு வலிக்காம என்ன செய்யும் சொல்லுங்க.
அச்சச்சோ, வயசான காலத்துல இம்புட்டு பொரட்டா நைட்டு நேரம் தின்னா செமிக்குமா? அதுக்குதான் வயிறு வலி வந்திருக்கு. இப்ப பரவாயில்லையா?
ஆமாக்கா, இப்ப பரவாயில்ல, நல்லா குத்துக்கல்லு மாதிரிதான் உட்கார்ந்துருக்கா. ஒரு டம்ளர் காப்பியும் குடிச்சாச்சு. அடுத்து காலையில சாப்பாடை திங்கணும். நேத்து ரெண்டு தோசைக்கு மாவு இருந்தது, அதை சுட்டு நான் நைட்டு நானே தின்னுட்டேன். அதான் இப்போ மாவு இல்லையேன்னு நானும் உப்புமாவு கிண்டி வச்சிருக்கேன்.
சரிட்டி சரி, பாத்துரு. சரி, உங்க அம்மாவை கூட்டு வரலன்னா பரவாயில்ல, அப்புறமா வீட்டு பக்கம் வா.
ஏத்தே, தனுஷ் இருக்கானா?
அடடே ஏல சுரேஷ் வா, உங்க அம்மாட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பையன் உள்ளதான் இருந்தான். ஏல தனுசு தனுசு, இந்த உன் ஃப்ரெண்டு வந்திருக்கான் பாரு.
ஏல மாப்பிள வா, எம்புட்டு நேரம் வா, போவும் நேரம் ஆகுது.
ஏல சாப்பிட்டுட்டு போயம்ல, நீ பாட்டுக்கு போற.
உப்புமாவை எவ திம்பா? அங்க ராஜேஷ் வீட்ல காலையில கறி குழம்பு இட்லி வச்சிருக்காங்க. நாங்க அங்க போய் தான் சாப்பிட போறோம். வா போலாம்.
ஏக்கா உங்க பையன் வந்துட்டு போறான்.
ஆமாப்ல, அவன் சொன்னான் ஏன்ட தனுஷ் வீட்டுக்கு போயிட்டு அங்க பைய போட்டிருக்கேன், அதை எடுத்துட்டு போறேன்னா.
என்னது பைய எடுத்துட்டு போறேன் நானா? இங்கெல்லாம் ஒன்னும் பையெல்லாம் அவன் போட்டுட்டு போலையே. அது மட்டும் இல்லாம என் வீட்டுல உள்ள முழு மாடும் பைய பேக்கு புக்கு ஒன்னும் எடுத்துட்டு போலக்கா, கையை தான் வீசிட்டு ரெண்டும் போயிருக்கு.
ஏன்டா அப்படிதாட்டி இவன் சொன்னான்? பைய கொண்டு போகாம இவனோட என்னட்டி பாடம் படிக்கானுவோ?
எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ப்ராஜெக்ட் கீஜெட்டுன்னு இருக்கும், அதான் இப்படி கையை வீசிட்டு போறானுவோ ரெண்டு பேரும். சரிக்கா பேசினா நானும் பேசிக்கிட்டே இருப்பேன். வேலை கிடக்கு, வீடெல்லாம் அப்படி அப்படி கிடக்கு. அந்த பிள்ளை எல்லாளுக்கு எல்லாம் வச்சு கொடுத்துட்டு போக எல்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு போடணும், பாத்திரத்தையும் கழுவணும். சாயந்தரமா வாரேனே வீட்டுக்கு.
சரி பிள்ளை, பிளாக் எதுவும் போனீங்கன்னு போட்டாளா?
அவ காலங்காத்தால எந்த நாளைக்கு போன்னு போடுவா. அவ வீட்டுல பறந்து பறந்து வேலை பார்த்துக்கிட்டு கிடப்பா மாமியாக்கு.
சரிடி, நானும் வைக்க துணி வேற துவைக்கணும். ஏட்டி அது இன்னொரு விஷயம் கேட்க மறந்துட்டேன் பாரு. வாட்ஸ்அப்ல நல்ல ஒரு பழைய பாட்டு அழகு போல வச்சிருக்கியப்ல, அந்த பாட்டை எனக்கு கொஞ்சம் அனுப்பி விடுதியா? நானும் ஸ்டேட்டஸ்ல வைக்கேன்.
அடடே அந்த பாட்டா அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கேன்னா. சரிக்கா சரி வச்சிருந்தேன். காலங்காத்தால உட்காந்து மணி கணக்கா பேசுறதுக்கு இவளுக்கு எப்படிதான் நேரம் இருக்கோம்மா. மனுஷிய பாரு, ஒரு சம துணி கிடக்கு துவைக்க 10 நாள் துணி கிடக்கு. எட்டி துணியை கிணிய துவைச்சா என்னட்டி, பாத்திரம் வேற நேத்திக்குள்ள பாத்திரமும் கிடக்கு. அந்த உப்புமாவை கிண்டி வச்சுட்டு உட்கார்ந்துருக்க எப்படி? ஏமா சும்மா இருமா, துணை துணைன்னு என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருக்காதம்மா. எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதான் அடுத்து வேலை பார்க்க முடியும். ஆமா, ஒரு உப்புமாவை கிண்ணதுக்கு 10 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோட்டி.
ஏட்டி தோசை போதுமா? கூட ரெண்டு தோசை ஊத்தட்டுமா?
இன்னொரு தோசை மட்டும் நல்லா வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு ஒரு 4 கரண்டி நெய்யை ஊத்தி கொண்டா. தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சு வச்சிருக்க, தக்காளி சட்னி எதுக்கு அரைக்கல இன்னைக்கு?
இல்ல தீ, நேரம் ஆயிட்டு, நாளைக்கு நான் அரைச்சு வச்சிருந்தேன்.
தேங்காய் சட்னி வச்சிருக்கு, அந்த பிள்ளை சாம்பார் வச்சிருக்கு. இது திங்கிறதுக்கு இவளுக்கு என்ன செய்தா? தொண்டையில தட்டுதோ? தக்காளி சட்னி வேற வேணுமா? ஏமா பேத்தி, எதுக்கு நீ இப்படி தோசையை நின்னு சுட்டுக்கிட்டு இருக்க? இட்லிய ஊத்தி வச்சேன்னா ஒரு கொப்பரை ஊத்தி வச்சா போதும்ல. இப்படி தோசை சுட்டு நின்னு சுட்டுக்கிட்டே இருக்கணும்லாமா?
இல்லத்தே, பரவாயில்ல. அத்தைக்கு இப்படி தோசையா ஊத்துனா பிடிக்கும். அதான் நான் தோசையா ஊத்திட்டு வந்தேன். சரி தே, வேற எது வேணுமா யாச்சி? உங்களுக்கு எதுவும் தோசை வேணுமா?
வேண்டாம்மா, எனக்கெல்லாம் தோசை போதும். பேரன் கிளம்பி ஆபீஸ்க்கு போயிட்டானோ, காலையில ஆளை காணோம்.
ஆமா அத்தை, அவ காலம்பரே கிளம்பி போயிட்டாவோ. ஏதோ மீட்டிங் இருக்கா. அவ சாப்பாடெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அங்க எனக்கு சாப்பாடு எல்லாம் தருவாங்கன்ட்டாவோ. அதனால அவ காலையில கிளம்பி போயாச்சு.
இவ எல்லாத்தையும் பண்ண லேட் ஆக்கியிருப்பா. அதான் அந்த பையன் திங்காம போயிருப்பா. அவன் வேண்டான்னு சொன்னாலும் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல நாலு தோசையை சுட்டு சட்னி வச்சு கொடுக்க வேண்டியதானே? போற வழியில பிள்ளைக்கு பசிச்சுதுன்னா எடுத்து திம்பாம்ல.
இல்லத்தே, நான் கேட்டேன், அவ தான் வேண்டான்னு அவ.
ஒண்ணும் சொல்லதுக்கு இல்ல, போ போ, உள்ள போய் தோசை சுட்டுட்டு வா. கல்ல போட்டுட்டு எனக்கு என்னன்னு வந்துருவா. அங்க கல்லு தீ பிடிச்சுக்கிட்டு இருக்கும். போமா, போய் தோசை சுட்டுட்டு வா. ஏட்டி லாதா, நீ என்னத்த விட்டத பார்த்துட்டு முக்குல உட்கார்ந்துகிட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு? என்ன என்னமோ ஆச்சி, சொல்லதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல இப்போ. ஏன் பிள்ளை பேத்தி சாப்பிட்டா என்ன? எங்க கூட சாப்பிட்டேன்னா அங்க உங்க அண்ணிக்கு வேலை முடியும்ல. ஐயோ பாவம், உனக்காண்டி மறுபடியும் தோசைக்கல்ல போட்டு ஊத்திக்கிட்டு இருப்பா. நான் ஒண்ணு எங்க அம்மா மாதிரி கிடையாது. எனக்கு பசிச்சுதுன்னா மாவு எடுப்பேன், சுடுவேன், நானே தின்னுக்கிடுவேன். நான் அண்ணியெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டேன். முதல்ல நான் அண்ணிட்ட சொல்லிட்டேன், எனக்காண்டிலாம் ஒண்ணும் செய்யாதீங்க, நீங்க வாட்டுக்கு உங்க வேலையை பாருங்கன்ட்டு. அப்ப சரிதான், உட்காரு உட்காரு, நல்லா விட்டதை பார்த்துட்டே உட்காந்துரு. ஏன்டி உன் மவளுக்கு என்னாச்சு? பேயி புடிச்சிட்டா என்ன? ஒழுங்கா சாப்பிட மாட்டிக்கா, செய்ய மாட்டிக்கா, திடீர்னு சிரிக்காட்டியாவா, திடீர்னு வெக்கப்படுதா, என்னெல்லாமோ பண்ணுதாட்டியாவா?
நானும் கவனிச்சேன், கொஞ்ச நாள் இந்த பிள்ளை இப்படிதான் இருக்கு, என்னன்னு தெரியல. கொண்டு போய் கோயில நல்லா மந்திரிச்சு நாலு கயிறு கட்டி விடணும்.